ஒவ்வொரு முஸ்லீமும் யோசிக்க வேண்டும். உலக வாழ்க்கை நமக்கு பெரிதல்ல, இது நமக்கு வழங்கப்பட்டதல்ல. உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்தது அவனை வணங்குவதற்காக. இந்த வணக்கம் இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உலகத்துடைய வாழ்க்கையும் நாசமாகிவிடும். ரமலானுடைய மாதம் வந்தால் பக்தி வந்துருது. ரமலானுடைய மாதம் சென்று விட்டால் பக்தி எங்க போகுது? பலருக்கு சினிமா தியேட்டர்ல போகுது, பலருக்கு தன்னுடைய வியாபாரத்தில் அதிகமாக பக்தி போயிடுது. உலகத்தை நோக்கிதான், அனாச்சாரங்களை நோக்கிதான், நரகத்திற்கு செல்லக்கூடிய செயல்களை நோக்கிதான் அதிக அதிகமான மக்கள் செல்லக்கூடியதை பார்க்கிறோம். ரமலான் வந்தால் மட்டுமே ஒரு சீசன் வேடந்தாங்கல் பறவை போல அந்த மாதத்தில் தொழுவது இபாதத் என்று சொல்வது, மற்ற நேரங்களில் தொழுகையை அந்த கடையை இழுத்து மூடுவது. இப்படி தொழக்கூடியவர்கள் நாளை மறுமையில் வெற்றி பெற மாட்டார்கள். நாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கடைசி நேர நேரம் வரை நாம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் தன்னுடைய தோழர்களும் இப்படிதான் கடைபிடித்தார்கள். போர்க்களத்தில் கூட தொழுகை விடக்கூடிய அனுமதி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நம் சமகாலத்தில் வாழக்கூடிய நம்முடைய மக்கள் மத்தியிலே பார்க்கின்றோம், தொழுகை என்று சொன்னாலே அது இல்லை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டார்கள். சடங்காக வாரத்தில் ஒரு முறையோ அல்லது வருடத்தில் இரண்டு முறையோ அல்லது யாரேனும் ஒருவர் மரணித்தாலோ அப்பொழுது மட்டுமே தொழக்கூடிய சடங்காக மாற்றிக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஆபத்தான ஒரு செயல். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தொழுகையை பற்றி நமக்கு பாடம் தந்தார்களோ, எவ்வாறு அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் எல்லாம் இந்த தொழுகைக்காக தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய அனைத்து வாழ்க்கையும் தியாகம் செய்தார்களோ, அதன் மூலமாக நன்மை பெற வேண்டும், சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த உலகத்தில் அவர்களுடைய வாழ்க்கையை நிலைநாட்டினார்களோ, அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும்.